கோவை புதூரில் அமைந்துள்ள விஎல்பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிறந்த ஆசிரியர்களுக்கு ஆச்சாரியா விருது வழங்கும் விழா மற்றும் மாணவர்கள் உயர்வுக்கு உயர்கல்வியை தொடரவும் அவர்களை ஊக்குவிக்கவும் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. விஎல்பி ஜானகியம்மாள் அறக்கட்டளையின் தலைவர் நா. சூரியகுமார் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்டத்தின் கல்லூரி கல்வி இணை இயக்குநர் என். செண்பகலட்சுமி கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், மாணவர்கள் விடாமுயற்சி மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் சிறந்து விளங்க வேண்டும் என்றும், கல்வி மட்டுமே ஒருவரை சிறந்த மனிதனாகவும் சமூகத்தில் உயர்வான நிலைக்கு கொண்டு செல்லும் என்றும் வலியுறுத்தினார். கோவை மாவட்டத்தின் தலைமை கல்வி ஒருங்கிணைப்பாளர் ஜே சுபாஷ் மாணவர்களின் வெற்றியை வளர்ப்பதிலும் வழிகாட்டுவதிலும் ஆதரவு அமைப்புகளின் இன்றியமையாத பங்கை எடுத்துரைத்தார். தொடர்ந்து ஆசிரியர் சேவைக்காக நூற்று அறுபது கல்வியாளர்களுக்கு ஆச்சாரியா விருது வழங்கப்பட்டது. கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். கல்லூரியின் முதல்வர் தா. கலைவாணி கல்வி முன்னேற்றத்தை மேம்படுத்த தலைமை உரையை வலியுறுத்தினார். கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநர் து. பிருந்தா ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இருவரும் உயர்ந்த இலக்குகளை அடைய வேண்டும் என்று வலியுறுத்தினார். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் லதா நன்றி உரை கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஆஷ்ரம் வித்யாஷ்ரம் ப்ளே ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி விஎல்பி ஜானகி அம்மாள் காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சாரிய அவார்ட் அப்படின்னு வந்து டீச்சர்ஸை ப்ரௌட் பண்ணுறக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக இருக்குது. Thanks to காலேஜுக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஒன் மோர் திங், நான் வந்து இந்த காலேஜில் தான் வந்து அலுமினி ஸ்டூடெண்ட். ஸோ என்னைய வந்து அவங்க என்னை கௌரவப்படுத்துனது எனக்கு ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது. Thanks to Latha ma'am and all all the management for V L B Janaki Ammal college.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆஷ்ரம் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆச்சாரியா அவார்ட் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks to V L B management, thanks to Ashram school. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் ஆர் வினோத்குமார். நான் நாராயண மிஷன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட பிரின்ஸிபலாக இருக்கேன். ஸோ இந்த ஆச்சாரிய அவார்டு வந்துட்டு எல்லா டீச்சர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இது மூலிமா வந்துட்டு மாணவர்களுக்கும் சிறந்த ஒரு உந்துகோலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Because teachers மூலிமா தான் மாணவர் ஒவ்வொரு மாணவனும் சிறந்த மாணவன் உருவாகிறாங்க. ஸோ இந்த டீச்சர்ஸ் கொடுக்குற அவார்டு வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கும் அந்த ஸ்கூலை சார்ந்த மாணவர்களுக்கும் ஒரு பெருமையாக நான் எடுத்துக்கிறேன். விஎல்பி ஜானகியம்மாள் இவங்க வந்துட்டு ஒரு இனிஷியேட்டிவாக இந்த டீச்சர்ஸ்க்கு அவார்டு கொடுத்து டீச்சர் மட்டும் இல்லாத அந்த ஸ்கூலையும் பெருமைப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த விஎல்பி ஜானகியம்மாள் காலேஜுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை விஎல்பி ஜானகியம்மாள் கலை அறிவியல் கல்லூரியில் இன்று நாங்கள் உயர்வுக்கு படி அப்படிங்கிற அரசோட திட்டத்தில் பயனடைஞ்ச மாணவர்களுக்கு இன்றைக்கி நாங்கள் பள்ளி உறுதி காப்பு இன்னைக்கு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், முதல்வர்கள் அவங்களுக்கு இன்றைக்கி வந்து ஆச்சாரிய விருது வந்து இன்றைக்கி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற வாக்கிற்கேற்ப ஆசிரியர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக மாணவர்களின் முன்னேற்றத்துக்காக பயன்படுத்துகிறார்கள். அந்த வகையிலே ஆசிரியர்களை சிறப்பு செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஆச்சாரிய விருது அப்படிங்கிறது இந்த பல வருஷமாக இந்த கல்லூரியில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த வருஷம் நம்ம வந்து ஸ்பெஷலாக வந்து மாணவர்களையும் வந்து தமிழக அரசோட உயர்வுக்கு படி திட்டத்தையும் அதை உள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் பட பயனடைஞ்ச மாணவர்களுக்கு இன்றைக்கி வந்து வாழ்த்தி அவங்களுக்கு அந்த சிறப்பு செஞ்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக அரசோட பல்வேறு திட்டங்கள், மாணவர்கள் முன்னேற்றத்துக்கு என்னென்ன திட்டங்களோ அத்தனையும் வந்து நம்ம கல்லூரி வந்து செய்து கொடுத்துட்ருக்குறோம். அதில் நான் முதல்வன், புதுமை பெண், உயர்வுக்கு படி, கல்லூரி கனவு, இதுபோல் பல திட்டங்களில் பல மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. எங்கள் கல்லூரி நிர்வாகத்தினர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த single parent scholarship, merit scholarship, அது மாதிரி நிறைய ஸ்காலர்ஷிப் மூலமாக அவங்களோட படிப்பை வந்து ஊக்குவிச்சிட்ருக்குறோம் இங்கே. அந்த வகையில் இன்றைக்கி வந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.